வணக்கம் மக்களே, நேற்று வந்து இந்த நியூஸை பார்த்தோம். ஏன்னா இந்தியாஸ் டுடேயோட ஜேர்னலிஸ்ட் வந்து தளபதி அவர்கள் வந்து மீட் பண்ணார். அதாவது ஒரு ஈவெண்ட்டுக்காக அவரை இன்வைட் பண்ணதுக்காக வந்திருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ஈவெண்ட் அப்போ மீட் பண்ணதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் கூட நான் கலந்துரையாடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமான இரண்டு விஷயங்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஸ்டபனாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அதுலேயும் நான் முக்கியமாக கேட்ட கேள்வி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஏடிஎம்கே கூட உள்ள அலையன்ஸ் எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டேன். ஸோ அதுக்கு வந்து தளபதி அவர் வந்து ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காரு, கிடையாது அப்படிங்கிறது. ஸோ பிஜேபி கூட அவங்க இருக்கிறனால கண்டிப்பாக அலையன்ஸ் கிடையாது. அதே மாதிரி என்னோடய கொள்கைக்கு எதிராக எது இருந்தாலுமே யார் இருந்தாலுமே சரி, அதில் வந்து நான் பணிஞ்சு போவதுக்கு மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் தெளிவாக பேசியிருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று கருத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. என்ன வந்து சிஎம் கேண்டிடேட்டாக வந்து யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படிங்கிறதுலையும் முடிவாக இருக்கார். ஸோ இந்த இரண்டு விஷயங்களுமே வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜக விட்டு ஏடிஎம்கே வந்தாலுமே அவங்க வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட் அக்செப்ட் பண்ணி வருவாங்களா அப்படிங்கிறது பில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏன்னா வந்து வாய்ப்பே இல்லை அதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே பிரிஞ்சது வந்து அதுக்காக தான் பிரிஞ்சாங்க ரெண்டு பேருமே. ஸோ அதை மீறி வந்து இவங்க வந்து ஏற்றுட்டு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சான்ஸ் 2026 தான் அவங்களுக்கு மிகப்பெரிய சான்ஸாக இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் அவங்களோட பயணம் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலையன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனும் இருந்துச்சு. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் ஸ்டபனாக இருக்கார். ஸோ அவரோட கருத்தில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லாமல் இருக்கார். டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் அப்படிங்கிறதுலையும் எங்களோட கொள்கைக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் தெளிவாக இருக்கார். ஸோ அதில் இவர் ஷேர் பண்ணதில் இந்த ரெண்டு விஷயங்களும் முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அதனால் கூட்டணி ஏடிஎம்கே கூட அமைவது டவுட்டு தான் அப்படிங்கிறது கிளியராகவே தெரியுது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.